படத்தோட தயாரிப்பாளர் எழுத்தாளர் இயக்குனர் கேஜே சுரேந்தர் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெஷ்ஷர்ஸ் வச்சு சில் ஸ்டார் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த கம்பெனி நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண படம் இது அதோட ஷோ இது ரொம்ப முக்கியமான நாள் ஆக்சுவலாக என் லைஃப்லயே எக்ஸாம் ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு எக்ஸாம் எழுதிட்டு அதை வந்து வேல்யூவேஷனுக்காக பேப்பர் வந்து கரெக்ஷன் நடக்கிறப்ப எப்படி இருக்குமோ நம்மளுக்கெல்லாம் மைண்டு அந்த மாதிரியான ஒரு ஃபீல்டில் தான் நான் இருக்கேன் நீங்கள் என்ன உங்களுக்கு படம் எந்தளவுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் என்ன விமர்சனம் எழுத போகிறீங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்ருக்கோம் ஏன்னா அது வெறும் ரிவ்யூ இல்லை இந்த மற்ற படங்களுக்கு அது ரிவ்யூ அப்படின்னு சாதாரணமாக கடந்து போகலாம் மாய்பம் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இந்த படமும் இது இது சார்ந்த எங்களுக்கும் அடுத்தது லைஃப் ஒரு ஒரு பிரேக் த்ரூ வந்து அடுத்தது டேக் ஆஃப் ஆகணும்னா அது நீங்கள் எழுத போகிற விமர்சனத்தை பொறுத்து தான் அது இருக்குது பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ்க்கு முன்னாடி படம் போடுறது ரொம்ப அரிதாக நடக்கிற விஷயம்னு நான் நினைக்கிறேன் நான் இன்றைக்கே திங்கட்கிழமையே உங்களுக்கு கூப்பிட்டு படம் காட்டினதுக்கான காரணம் இந்த செவ்வா புதன் வியாழன் இந்த மூணு நாளும் நீங்கள் இந்த பட பார்த்து படம் பிடிச்சிருந்தா நீங்கள் எழுத போகிற இந்த விமர்சனம் இந்த மூணு நாளில் நீங்கள் என்ன எழுத போகிறீங்களோ அதுதான் வெள்ளிக்கிழமை இந்த படம் வரும்போது அந்த முதல் நாள் அந்த தலை தீர்மானிக்க போகிற விஷயம் ஏன்னா முன்னாடி இருந்த மாதிரி முதல் நாள் வந்த படம் வந்து மக்கள் பார்த்து வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகி படம் செகண்ட் வீக் பிக்கப் ஆகிறதுக்கான சூழல்லாம் இன்றைக்கி இல்லை ரீசன் உங்களுக்கே தெரியும் நியூ ஃபேஸ் சின்ன சிறு முதலீட்டு படம் அப்படின்னா தியேட்டர் ஷோஸ் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அதை மீறி ஒன் ஒரு ஷோ வெள்ளிக்கிழமை நூன் ஷோ கிடைச்சிதுன்னா அதில் வந்து படம் பார்க்கணுன்னு யாருக்காவது ஆர்வம் இருந்தால் கூட அவங்க வந்து அன்னைக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை அதுவே காரணமாக அடுத்தடுத்த நாளில் படம் தேட்டரை விட்டு போயிடுது அதனால தான் நான் அந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி படம் போட்டிருக்கேன் நீங்கள் எழுத போகிற அந்த விமர்சனம் வெள்ளிக்கிழமை ஒரு சின்ன வெளிச்சத்தை அந்த படத்துக்கு கொடுத்து மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் அதை நீங்கள் தான் அதை நடத்தி கொடுக்கணும் அப்புறம் நான் ஒரு விஷயம் என்ன சொல்லாக்கா இப்போ பெரிய ஆர்டிஸ்ட் படத்துக்குலாம் பிரச்சனை கிடையாது அது ரீசன் வந்து என்ன அவங்களுக்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு அவங்க வந்து கண்டிப்பாக முதல் நாளெல்லாம் ஃபுல்லாக தேட்டரை நெறச்சிருவாங்க ரெஸ்பான்ஸ் இருக்கும் எல்லாமே அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கறதுக்கான அத்தனை விஷயமும் இருக்கும் சின்ன படங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இதை மாதிரி படங்கள் வந்து சப்போர்ட் பண்ண பார்க்குறதுக்கு நிறைய ஒரு ரசிகர் கூட்டம் ஆக்சுவலாக இருக்குது அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா தேட்டரில் முதல் நாள் ரெண்டாவது நாளாக வந்து வந்து பார்க்காம மிஸ் பண்ணிடுறாங்க ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஓடிடி போனதுக்கப்புறம் படம் பார்க்குறாங்க படம் பார்த்ததும் நல்ல படம் நான் தேட்டரில் பா மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க நான் அவங்களுக்கு மட்டும் அவங்க தான் எனக்கு நிறைய சீரியலை நான் பார்க்குறேன் எனக்கு என்ன நான் கேட்குறேன்னா ஐசியூவில் இருக்கும்போது இந்த படம் அதுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றுங்க உயிரை காப்பாத்துங்கன்னு நான் கேட்குறேன் ஓடிடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதனால் எந்த பிரயோஜனமும் அதுக்கு இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் படம் பற்றிய விஷயம் நீங்கள் தெரிய வரும்போது பாட்டோ ட்ரெய்லரோ இல்லை விமர்சனமோ ஏதாவது தெரிஞ்சு இந்த படத்தை நம்ம பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முதல் நாள் வெள்ளிக்கிழமை கூடுமானவரை வந்து தேட்டரில் பார்க்க ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் செய்கிற அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும் இது சின்ன சிறு முதலீட்டு படங்களுக்கு தொடர்ந்து இது மாதிரி ஆதரவு கொடுத்தா இதுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குன்றத ஆக்சுவலாக தெரியும் அது வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களை சப்போர்ட் பண்ணனும்னு நினைக்கிறேன் நான் थैंक அது வந்து இது கருணைக்குழு வந்து லீகல் கிடையாது அதனால போலீஸ் ஸ்டேஷன் மாதிரிங்களா புரிஞ்சுக்குவாங்கன்னு எங்களுக்கு சார் ஓகே அதான் ரீசன் ஆஃப் த

அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நியாயமா இல்லை அதனால் இல்லை நல்லா இருக்குன்றது நான் அதை நான் ஏற்றுக்கிறேன் இது இது ரொம்ப சிறு முதலீட்டு புதுமுகங்கள் படம்ன்றது நிச்சயமாக ரொம்ப கீழே தான் ஆர்டிஸ்ட் படம் பெரிய பட்ஜெட் படம்ன்றது மேலே தான் இது நான் தரமான அதை பற்றி பேச விரும்பலை இங்கே அங்கீகாரத்தை பற்றி நான் பேசுகிறேன் பிஃபோர் ரிலீஸ் அங்கீகாரம் ஒன்று எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அதுதான் யதார்த்தம்

வேற எங்க இருக்காரு கிடக்க விரும்பல இந்த படம் என்னுடைய விட்டு போக முடியாது மற்றவங்களுக்கு லைஃப்ல ப்ரயாரிட்டி இருக்கலாம் அதனால நான் விமர்சனத்துக்குள்ள போக விரும்பல இன்னைக்கு வர வந்தவங்களும் மியூசிக் டைரக்டர் இருக்காரு இந்த ரெண்டு பசங்க இருக்காங்க நடிச்ச பசங்க என்னோட டீமா இப்ப நிற்கிறது

அடுத்த கட்டத்துக்கு நகர் இதுக்கெல்லாம் வந்து இப்போ யாரும் தயங்குறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான் நான் என்னோட அனுபவத்தில் இப்போ இந்த விஷயங்கள வந்து இப்போ இருக்கிற ஜென்சி கிட் அப்படிங்கிறவங்களாம் பார்த்தாலும் கூட அவங்களுக்கு வந்து லவ்வோட எமோஷன் எவர் கிரீன் அதை நான் ஃபீல் பண்ண இன்னைக்குமா அப்படி லவ் பண்ணுற இல்லை இன்னைக்கு இருக்கிறாங்க இந்த ஜென்சி கிட்டோட கேரக்டர்ஸோட நம்ம சேட்டிலையும் இருந்துருக்குறாங்க ஆக்சுவலாக அதுதான் ஃபேக்ட் இவங்களுக்கு கண்டிப்பாக அது கனெக்ட் ஆகும் என்னன்னாக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்தீங்களாடா நீங்களாம் ஏண்டா பொண்ணுகிட்ட பேசுகிற இதுக்கெல்லாம் இவ்வளோடா கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காமெடியாக கூட பார்க்கலாம் ஆனால் வந்தாங்கன்னா நீங்கள் இப்போ படம் பார்த்துட்டுனாலும் நான் கொஞ்சம் தைரியமாக கூட சொல்லலாம் வந்தாங்கன்னா அதில் இருக்கிற அவங்க இப்போ வழக்கமாக யூஸ் பண்ணுற அந்த கிரிஞ்சி அப்படிங்கிற வார்த்தையை இல்லாமல் இதில் இருக்கிற எமோஷனாக இருக்கட்டும் லவ்வாக இருக்கட்டும் அவங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அது

அவர்கிட்ட நடங்கள நம்ம லைஃப்ல சுத்தி நடந்த ஃப்ரெண்டு அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நடந்தது நான் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சேன் இல்ல அது நம்ம கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கட்டு ஒர்க் பண்ணி பண்ணது அதனால நம்பகத்தன்மை இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ண விஷயம் தான் ஆமாம்

நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாம் கேள்வி எழுப்புனாக்கா அதுக்கு ஒரு தீர்வு வரும் இல்லை ஆக்சுவலாக நான் அவங்கள்ட்ட ரிலீஸ் பண்ணுறதுக்காக போய் கேட்கல எனக்கு இந்த படம் வந்து அவங்க ரெண்டு பேர் இல்லை பாக்ரஜ் சார் அகத்தியன் சார் விக்ரமன் சார் அமீர் சார் ராம் சார் சக்திகள் சார் ராஜகுமாரன் சார் பாஸ்கர் சக்தி சார் எல்லா இவங்க எல்லாருமே படம் லிங்குசாமி சார் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருக்காங்க ரிலீஸுக்குன்னு நான் போய் இவங்கள்ட்ட கேட்கல எனக்கு வந்து இந்த படம் வந்து இது நல்லா இருக்கும் ப்ரெஸ்ஸுக்கோ மக்களுக்கோ இந்த படம் நிச்சயம் பிடிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு அதனால தான் நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ வருஷம் போராடியும் நான் வந்தது அப்படி இருக்கும்போது எந்தாவது ஒரு வெளிச்சம் எனக்கு தேவைப்பட்டுச்சு ஏதாவது ஒரு பெரிய பேனர் உள்ளே வந்தாங்கன்னா நோ மினிட் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த படம் போய்டும் அதுக்கான அதுக்குள்ளே விஷயம் அப்படி இருக்குன்னு நான் நம்புகிறேன் நீங்களும் இன்னைக்கு இன்னைக்கு அது ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த முயற்சியில் வந்து எனக்கு எதுவுமே சரியாக இல்லை என்னென்னா மு புதுமுகங்கள் எல்லாம் படத்தை கொண்டாடுவாங்க வியாபாரத்துக்காக பார்க்குறவங்க எல்லாருமே ஆனால் வந்து புதுமுகங்கள்ன்றதுனால ஒரே காரணம் தான் அவங்களுக்கு தயக்கத்தை கொடுக்கும் அதுக்கு ரீசன் அதுதான் இப்போ வந்து தேட்டரில் வந்து யாரும் படம் பார்க்குறதில்ல ஆர்டிஸ்ட் படம் கிராண்டியர் தான் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வராங்க அப்படின்ட்டு அப்படி இருக்கும்போது இதை யாரும் சப்போர்ட் பண்ணதுக்கான தய தயக்கத்துலேயே இருந்தாங்க ஸோ நான் அதை வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் கடைசியாக நானே ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து பண்ணுறேன் இதுலேயாவது ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னாக்க மக்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கிற சக்சஸ் கொடுத்த டேரக்டர்ஸை படம் பார்க்க வச்சு அவங்கள்ட்ட இருந்து ஒப்பீனியனை வாங்கி அதை நான் வச்சு ப்ரொமோட் பண்ணால் ஒரு வெளிச்சம் கிடைக்கும்ன்றதுக்கான முயற்சியாக தான் அவங்களெல்லாம் நான் போய் பார்த்தேன் அவங்கள்ட்ட ரிலீஸ் நான் கேட்கல அதனால அந்த அந்த விஷயம் கிருஷ்ண போகிறீங்க ஏன்னா அவங்களோட போகிறீங்க நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து என் நான் எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது தேட்டர் அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய டார்கெட்டு முதல் நாள் அந்த விஷயம் ஒரு நல்ல ஷோஸோட நல்ல தேட்டரோடு கிடச்சிடுச்சின்னா இப்போ நாம் பண்ணுற இந்த விஷயங்கள் நீங்கள் கொடுக்க போகிற விமர்சனங்கள்லாம் வச்சு நான் கேட்ட மாதிரி வெள்ளி சிறு ஒரு கூட்டம் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் சரி அவங்க வர்றப்ப தேட்டரில் படம் இருந்துச்சுன்னா போதும் நம்ம தப்பிச்சிடலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அவங்க வரும்போது இருக்கணும் இல்ல பன்னெண்டு மணி ஷோ இல்ல அப்படின்னு அந்த மாதிரியான விஷயமா மட்டும் இருந்துட்டா கொஞ்சம் சிரமப்படுவோம் பார்ப்போம்

நான் இப்போ கடந்து வந்த அனுபவத்துக்கு வந்து இப்போ உடனே திரும்ப அதில் பார்ட் டூக்குள்ளெல்லாம் போற அளவில் உழவையெல்லாம் நான் வந்து தயாராக இல்லை ஆக்சுவலி நீங்கள் சொல்ற விஷயம் இதுக்கு கிடைக்கிற ஆதரவை பொறுத்து செகண்ட் பற்றி யோசிக்கலாம் கதை காட்சிப்படுத்தல் எல்லாமே சத்ரூபமானது இந்த சிதம்பரம் கடலூர் இந்த ரயில்வே டேட்லாம் அவ்வளோ நேச்சராக இருந்தது ரொம்ப பிரமாதமா இருக்கும் ஓகே நமக்கும் அந்த மாதிரி அனுபவங்களெலாம் இருக்குது இவ்வளோ டீப்பான லெவல்ல இருக்குது ஏன்னா நான் மலையா வரணும் ஓகே ஓகே அதனால் இப்போ மெட்ராஸ் சொல்கிறப்போ அந்த அனுபவங்கள்லாம் இருக்கு ரொம்ப நேச்சராக பண்ணிருக்காங்க ஓகே அந்த திருவந்திபுரம் கோயில்ல மலை இருக்குதா ஆ மலை இருக்கு சார் திருவந்திபுரம் திருவந்திபுரம் கோயில்ல மலை இருக்கு ஆனா அதுல இருக்கிற மாதிரியான பிரிட்ஜ் அதெல்லாம் கிடையாது அது நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இடத்தோட சேர்த்து நம்ம காளியை ரொம்ப இன்னொரு கேள்வி ஏதோ மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க ரெண்டு கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் மூணாவது கேள்விக்கு பதில் சொல்ல வாய்ப்பு இல்லை எங்க இருக்காங்கன்னு கேட்டீங்க மூணாவது கேள்வி அது எனக்கு தெரியல எந்த ஊருனாக்கா அவங்க வந்து கோட்டயம் இன்னொன்று முதல் கல்வி கண்டுபிடிச்சது ஆ கண்டுபிடிச்சது வந்து நான் வந்து ஆடிஷன் தான் இப்போ நடிச்சிருக்கிற அத்தனை பேரையுமே முழுக்கமாக எனக்கு எந்த வகையிலும் பர்சனலாக தெரிஞ்சவங்க கிடையாது யாரும் இன்வெஸ்டர் கிடையாது யார்ட்டையும் நான் வந்து இன்னொரு அறிமுகப்படுத்துகிறேன்னு பைசா ஃபினான்ஷியல் சப்போர்ட் எடுத்துக்கலாம் பண்ணலை எல்லாருமே நான் ஆடிஷன் பண்ணி பண்ணேன் படத்துக்கு பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு

இல்லை விட மோசமான நிலையில இருக்கு சூப்பரான கேள்வி நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன் நான் படம் வந்து ப்ரொடியூசராகவும் நான் வந்து ப்ரொடியூஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான ஆள் நான் இல்லை என்னோட பேக் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் அவ்வளோதான் என்னோட பேக் ட்ராப்பு அம்மா வந்து இருந்தாங்க அப்பா வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இருந்தார் ஸோ இப்போ நான் ப்ரொடக்ஷன் பண்ணதே வந்து பணம் வந்து நான் கதை சொல்லுவோம் கதை பிடிச்சாலும் ஃப்ரெஷருன்றதுக்கு யாரும் பண்ணாமல் இருந்தாங்க அதனால தான் நான் ஆனது பணம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் ஷூட்டே போவோம் ஸோ பட்ஜெட்டை என் கையில் வச்சு நான் பண்ணதில்ல அதே போல் தான் நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளோ காலம் வந்து நான் போட்ட ஷோ காசை வச்சே வந்து ரிலீஸ் பண்ணலாங்கிறது ஆக்சுவலாக உண்மை அவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்றதும் உண்மை ஆனால் அதே போல் மொத்த காசை வச்சுட்டு நான் அதை செய்யலை சிறிய தான் நான் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாத்தையும் பண்ணால் அப்பா அம்மாவோட சேவிங்ஸ் ரிட்டைர்மெண்ட் ஹஸ்பண்ட் அவங்களோட லேண்ட் அவங்க வச்சுருந்தது அம்மாவோட ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வச்சு தான் நான் அதை பண்ணது அதான் விஷயம் அதனால் என்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாடி இல்லைன்னா ஏன்னா எனக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இது செய்கிற தைரியம் இருக்கிற எனக்கு வந்து பொருளாதாரம் ஒத்துழைக்காதனால தான் நான் இவ்வளோ நாள் தயங்கினேன் இல்லைன்னா நான் கண்டிப்பாக முன்னாடியே வந்திருப்பேன்

ரெண்டு இன்னொரு கேட்டகரி படங்கள் இருக்குது படம் தான் இருந்துச்சு ஏன் போச்சுன்னு சரியாக போகலன்னு தெரியல அப்படின்னு சில நாள் கழிச்சு நாமளே நிறைய படங்களை விமர்சனம் பண்ணியிருக்கோம் அந்த கேட்டகரியில் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தேன் அதனால் சரியான வெளிச்சம் இருந்தால் தான் பண்ணணும் இல்லை இந்த ஏழு எட்டு படங்களாக வந்துட்டு ஒரே வாரத்தில் ஏழு எட்டு படங்கள் வந்துட்டு அடையாளம் தெரியாத நல்ல படங்களே நிறைய மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம நானே பார்த்து ரொம்ப அந்த மாதிரியான ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன் ஆனாலும் அந்த வெயிட்டிங்கில் தான் நீங்க கேட்ட ஆட்கள் யாருமே என் கூட இல்லை நீங்க நீங்க கேக்குற அந்த டீம் யாரும் இல்லை இன்னமும் நான் வெயிட் பண்ணியிருந்தேன் இந்த நாலு பேர் கூட இருந்திருக்க மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன் அதனால தான் சரி ஓகே இதுக்கு மேலே இது பண்ணுவேன்னா எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த மாய படத்தோட மியூசிக் டிராக்டர் பேசுறேன் என் பேர் நந்தா இந்த படத்தை பொறுத்தவரையும் ரொம்ப டஃபான சப்ஜெக்ட் முதல் படம்ன்றதே எனக்கு வந்து இவ்வளவு டஃப்பாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் என்னால நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லு இந்த படம் ஒரு ஒரு ஸ்டெப்புமே நான் கூட இதை பார்த்தனால சொல்றேன் எல்லாமே ஒரு ஒரு ஸ்டெப்புமே ஒரு அடிதான் இன்னைக்குட இந்த இந்த இடத்துக்கு வந்து நிற்கிற வரைக்குமே அடிப்பட்டு தான் எல்லாமே வந்துடும் இந்த படம் பார்க்கும்போதே வழி மட்டும்தான் தெரியும் படத்தோட வழியை விட இந்த படம் எடுக்கிறதுக்கு உண்டான வழிகள் நிறைய இருக்கு ரொம்ப நான் கூட நின்று பார்த்தா சொல்கிறேன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அந்த படம் ஏன்னா அவ்வளோ சிரமங்கள் தாண்டி அந்த படம் அது இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத பொறுத்து தான் எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கையே இருக்குது ரொம்ப நன்றி இது மேலே இதை சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகள் வரல ரொம்ப தேங்க்ஸ் நான் இந்த நேரத்தில் சில பேருக்கு தேங்க் பண்ண விரும்புகிறேன் ஃபஸ்ட்டு என்னோடய பேரண்ட்ஸ் அப்பா அம்மா அம்மா வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க அப்புறம் என்னோடய அண்ணனுங்க ரெண்டு பேர் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும்